பதவியை ராஜினாமா செய்து அவர் தான் முடிவு பண்ணிட்டார் ஏற்கனவே தவெகவுக்கு போறதுன்னு. அதனால இப்போ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. என்ன நீ கண்டினியூ பண்ணால் பார்ட்டி டிஃபெக்ஷன் லா வந்து அப்ளை ஆகும். ஸோ சட்டமன்றத்தில் கண்டினியூ பண்ண முடியாது. அதனால இனி எலெக்ஷனுக்கு இனி நமக்கு என்ன 3 மாதம் தானே இருக்குது. அதனால இப்போ அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. இனி அவர் அதிமுகவில் தொடரப்போவதில்லை அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரியுது, அவ்வளோதான்.
மேம், இப்போ செங்கோட்டையன் தவெகவில் இணைய இருப்பதா, இணைந்தாலானால் ஓபிஎஸ் டிடிவினுடைய திட்டம் என்னவாக இருக்கும்?
இல்லை, இது செங்கோட்டையனுடைய அரசியலுக்கு இது எந்த அளவுக்கு லாபகரமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பதில் எதுவுமே கிடையாது. தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு செங்கோட்டையன் போல ஒருவர் கிடைக்கிறது வந்து அவங்க கிரவுண்டில் அவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறதுக்கான ஒரு லீடர் கிடைச்சிருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ தவெகவில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்கும் வந்து ஒரு தேர்தல் அரசியல் என்ன, ஒரு கூட்டங்களை ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ற பெரிய அளவில் அனுபவம் இல்லாதவர்கள். இவர் வந்து அந்த அனுபவம் கொண்டவர். ஏன்னா 1988லேருந்தே ஜெயலலிதாவோடு பயணித்தவர் அப்படின்றதுனால முதல்ல ஜெயலலிதாவுக்கான முதல் கூட்டத்திலிருந்து எல்லா இடங்கள்லையுமே கிரவுண்டில் ஒர்க் பண்ணவர், எங்கெங்கே பாயிண்ட் போடணும், எங்கே நின்று பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். இது வந்து விஜய்க்கு ஒரு பலமாக அமையலாம். ஆனால் ஓபிஎஸ் டிடிவி இருவருமே இதில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ரோல் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செங்கோட்டையன் ரெண்டு பேரும் பேசினதாக தான் நான் தகவல் கேள்விப்பட்டேன். ரெண்டு பேருமே அவர் முடிவு எடுத்த பிறகு இதில் மாற்றுவதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இன்னொன்று என்னென்னா, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவர் பிஜேபியில் போய் சேர்றதோ இல்லை மீண்டும் அதிமுகவில் தொடருவதோ அடுத்த தேர்தலில் அவர் வந்து எம்எல்ஏவா போட்டியிடக்கூட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஓபிஎஸோடையோ இல்லை டிடிஓடையோ இருந்தாலும் அவங்க வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க தேர்தல் நெருக்கத்தில், எப்படி வந்து கூட்டணிகள் இருக்க போகுது. ஒருவேளை டிடிவியும் ஓபிஎஸும் ரெண்டு பேருமே அதிமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபியோட கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே அது சிக்கலாக தான் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் வேறு எந்த இடமும் அவருக்கு இல்லை. அதனால தவெகவை இப்போ சூஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
மேம், இப்போ செங்கோட்டையனை தொடர்ந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தவெகவில் இணைகிறார்கள் என்றால் என்டிஏ கூட்டணியின் பலமானது தமிழகத்தில் குறைய வாய்ப்பு இருக்கிறதா?
நோ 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 நோ, அவங்க ஏன் டிடிவி தனியாக ஒரு பார்ட்டி வச்சிருக்காரு, எதுக்காக அவர் வந்து போய் விஜயோட போய் சேர போறாரு? ஓபிஎஸ் வேணா போகலாம், மேபி ஓபிஎஸ்க்கு எந்த ஸ்பேஸும் இல்லை.
நான் கூட்டணி தான் மேம் கேட்டேன், என்டிஏ கூட்டணியோட பலமானது தமிழகத்துல குறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு.
என்டிஏக்கு இப்போ ஏற்கனவே என்டிஏ கூட்டணிக்கு எந்த பலமும் கிடையாது. டிடிவியும் ஓபிஎஸும் அங்கே இருக்கிறதுனால பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் சேர்த்துற போகிறதும் கிடையாது. இங்கேயும் தவெகவுக்கு அவங்க போகிறதுனாலையும் அது வந்து ஒரு பெரிய பலமாக இருக்க போகிறதில்ல. எல்லா இடங்கள்லையும் வாக்குகள் வந்து உடைஞ்சு போக தான் போகுது. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த அரசியல் கணக்குகளை எல்லாம் எவ்வளவு தூரம் பேசுகிறோமோ அதே அளவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் அந்த அதை பேசணும், எல்லாருமே அதை பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் களத்துல அதுக்காக ஒர்க் பண்ணா மட்டும்தான் இந்த election வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். அந்த இடத்துல எந்த கட்சியுமே இல்லை திமுகவை தவிர. அப்படி பார்த்தால் தவெகவும் சரி, பிஜேபியும் சரி, இல்லை வந்து அதிமுகவும் சரி, இனி யாரு எந்த கட்சியில இருந்து எந்தெந்த புதிய முகங்களை கூட்டிட்டு வந்தாலும் இல்லை பெரிய ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியா இருந்தாலும் கூட ஒர்க் பண்ணா மட்டும்தான் அவங்களால இந்த எலெக்ஷன்ல சோபிக்க முடியும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு லட்சுமி சுப்பிரமணியன்.